இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, வாழ்வோரின் கடவுளே, உம்மை துதிக்கின்றேன். துன்பத்தை தாங்கும் மனதை தந்தீரே, நன்றியோடு துதிக்கின்றேன். கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார் என இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். நீர் தந்த நம்பிக்கை வார்த்தை என்னை உமது பணி செய்ய உற்சாகப்படுத்துகின்றது அப்பா. நீர் தந்த அன்பை மற்றவருக்கு வழங்கவும் உமது வல்ல செயல்களை என் வாழ்வில் உணரவும் தூய ஆவி தந்து கிருபையாய் நடத்தும் ஏசையா. திருத்தூதரான தூய பவுலின் மன உறுதியைப் போல் நானும் உமது மகிமைக்காக காத்திருக்கவும் உமது பலம் என்னை இறுதி வரை காத்திடும் என்ற மன உறுதியுடன் நிலைத்திருக்கவும் அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, உம்மையே என் கண்கள் எப்போதும் நோக்கி இருக்கவும் என் மனம் எப்போதும் எந்நேரமும் உமது நியமங்களையும் உமது வார்த்தைகளையும் தியானித்திட அருள் தாரும். தூய ஆவியாரின் வழிநடத்தல் எந்நாளும் என்னை வழிநடத்திட விண்ணகத்தில் வீற்றிருப்பவரே, இன்றைய நாளில் என்னை ஆசீர்வதியும். அயலாரை அன்பு செய்யவும் அறிவு தெளிவோடும் ஞானத்தோடும் உமது கட்டளைகளை கருத்தாய் கடைபிடிக்கவும் அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.